மாமா.
என்ன ராணி சொல்லு.
அது வந்து அது மாமா, மல்லிகை பொருட்கள், காய்கறிகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கணும் மாமா. நான் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன்ல, காசு தாங்க மாமா, எல்லாம் போய் வாங்கிட்டு வரேன்னு. நீங்க இன்னும் காசே தராம இருக்கீங்க. ஆமா, இவளுக்கு ஒரு வேலை கழுதை இல்ல. என் பையன் வேலைக்கு போகும்போதே அது இல்ல இது இல்ல காசை தாங்கன்னு நச்சரிச்சுக்கிட்டு கிடப்பா.
அம்மா நான் தாம்மா மறந்துட்டேன். ராணி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே காசு கேட்டா நான் தான் எடுத்துட்டு வந்து கொடுக்க மறந்துட்டேம்மா. ராணி காசு இப்ப கையில இல்ல ராணி, பேங்க்ல தான் கிடக்கு. சாயந்தரம் வந்து எடுத்து தரவா?
இல்ல மாமா, வீட்ல காய்கறி மல்லிகை பொருட்கள் எல்லாம் சுத்தமா காலியா போச்சு. நீங்க குடுக்கற காசை வச்சுட்டே இனிமே வாங்கி மத்தியானம் சமைக்கணும் மாமா.
ஓ அப்படியா ராணி?
வீட்ல எல்லாத்தையும் தொடச்சிட்டுட்டே எல்லாத்தையும் கேப்பா போல இருக்கு. இப்படி தொடச்சா மகாலட்சுமி வீட்ல தங்குமா? இந்த கிழடி சும்மா கிடக்க மாட்டேங்குதே. நான் மாமாட்ட தானே காசு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னமோ இதுகிட்ட கேட்ட மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு வந்து பதில் சொல்லிக்கிட்டு கிடக்கு.
உம் என்கிட்டயும் இப்போதைக்கு காசு இல்ல. உம் என்ன செய்யறது? உம் சரி ராணி, என்கிட்ட இருக்கிற ஏடிஎம் கார்டை தாரேன், கொண்டு போய் பணத்தை எடுத்துக்கிறியா?
ஏங்க மாமா, அந்த கார்டை வச்சு எனக்கு பணம்லாம் எடுக்க தெரியாதே.
சின்ன பொண்ணு வேணா கூட்டிட்டு போய் பணம் எடுக்க வேண்டியதானே ராணி?
வீட்ட நேரம் மட்டும் அவளோட சேர்ந்து நல்லா ஊரை சுத்திக்கிட்டு திரியிறீல, அவளை கூட்டிட்டு போய் பணத்தை எடுத்துட்டு வா.
ஆமா ராணி, சின்ன பொண்ணுக்கு எல்லாம் தெரியும். சின்ன பொண்ணுவை கூட்டிட்டு போவேன்.
ம், சரி மாமா, நான் அவளையே கூட்டிட்டு போறேன்.
ம் சரி. இந்த ராணி ஏடிஎம் கார்டு, இத தொலைச்சு கிழச்சு புறாத, பத்திரம்.
ஆ சரிங்க மாமா. இந்த அட்டைய வச்சு காசை எடுத்து தாம தூமுன்னு செலவழிக்காம சிக்கனமா எல்லாத்தையும் வாங்கிட்டு வா. அப்படியே முக்குட்டு கடையில முட்டை போண்டா போட்டு வித்துக்கிட்டு கிடப்பாங்க, ஒரு அஞ்சு போண்டா வாங்கிட்டு வா. ஆ சரிங்க அத்தை.
சரி ராணி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். இன்னைக்கு வேற மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க, இப்ப ஏன் லேட் ஆயிருச்சு. போயிட்டு வரேன் ராணி.
ஆ சரிங்க மாமா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரியா, பாத்து போ. சரி தே, நானும் வெள்ளனத்துல கிளம்புனா தே, இந்த அட்டையை வச்சு பணத்தை எடுத்துட்டு மார்க்கெட் போய் மீன் ஈனு வாங்கிட்டு வர சரியா இருக்கும் தே. போயிட்டு வரேன். சரி, சீக்கிரமா போயிட்டு வா. ராணி அக்கா காலையிலேயே பையன் கையுமா எங்க கிளம்பிட்ட? அடியே, எங்க வீட்டுக்காரர்கிட்ட செலவுக்கு காசு கொடுங்கன்னு கேட்டேன், கையில காசு இல்லையா, அதான் ஒரு அட்டைய கொடுத்து பேங்க்ல போய் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. அதே போகலாம்னு இங்க நின்னுகிட்டு இருக்கேன். இந்த ஒரு அட்டை மாதிரி இருக்கும், அதை சொருவுனா காசு வருமே, அந்த பொட்டியில எடுக்க போறியாக்கு? உனக்கு எடுக்க தெரியுமா? ஆமாண்டி, அதேதான். எனக்கு எங்க எடுக்க தெரியும், நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாதடி. அப்புறம் எப்படிக்கா போய் எடுக்க போற? நம்ம சின்ன பொண்ணுக்கிட்டே எல்லாமே தெரியும்லடி. அதே அவள போனை போட்டு வர சொல்லியிருக்கேன், இந்த வாரேன்னு சொல்லியிருக்காடி. அதான் நின்னுகிட்டு இருக்கேன், வந்த உடனே சேர்ந்து போகலாம்னு இருக்கோம். ம் சரிக்கா சரிக்கா. நீ எங்கடி போற?
அக்கா மார்க்கெட்டுக்கு தாக்க போறேன். வெங்காயம் தக்காளி வீட்ல தீந்து போச்சு, அதான் ஒரு எட்டு போய் வாங்கி போட்டா அது வாட்டுக்கு கிடக்கும்ல. சரி அப்ப செத்த இருடி, சின்ன பொண்ணு வரவும் சேர்ந்தே போவோம். ஆ சரிக்கா. எனக்கு இந்த பேங்க் தாலுகா ஆபீஸ் இப்படின்னு சொன்னாலே பயம் வந்துருமுடி. நம்ம பேரை எழுத சொல்லுவாங்க, எனக்கு வேற கையில நடுங்கும் பாத்துக்க. என் பேரே எழுத தெரியாது, இதுக்கு தான் பயந்துகிட்டு பேங்குக்கும் போக மாட்டேன், வேற எங்கேயுமே போக மாட்டேன். எங்க மாமா வேற அந்த அட்டையை கொடுத்து காசு எடுத்துக்க அப்படின்னு சொல்லி புட்டாங்க. நம்மளுக்கு ஒரு கூறும் தெரியாதே, சின்ன பொண்ணுக்கு எல்லாம் தெரியும். நாலு லக்கு அலைஞ்சு திரியிறா, அதே அவளை கூட்டிட்டு போலாம்னு நிக்கிறேன். அவளும் இன்னும் வரக்கான பாரு. அக்கா நீ ஏக கவலைப்படுற? சின்ன பொண்ணுக்கு எல்லாமே தெரியும், அவ காசு எடுத்து கொடுத்துருவாக்கா. என் வீட்டுக்காரர் எப்பயும் என் கையில தான் காசு கொடுப்பாங்க, என்னமோ புதுசா அட்டையை கொடுத்து பணம் எடுத்துக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவரோட இமசையா இருக்கு. விடுங்க ராணி அக்கா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே. நாளை பின்னே உங்களுக்கு காசு தேவைன்னா உங்க வீட்டுக்காரர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த அட்டையை மட்டும் எடுத்துட்டு வந்து காசு எடுத்துக்கலாம்ல. ஆமா வசந்தி, நீ சொல்றதும் ஒரு வகையில உண்மைதே. என் மாப்பிள்ளைகிட்ட காசு தாங்கன்னு கேட்டா கொடுக்கவே மாட்டாங்க, ரெண்டு மூணு நாள் இழுத்தடிச்சுக்கிட்டே கிடப்பாங்க. நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளே போய் எல்லாம் வாங்கிக்கலாம் பாத்துக்க.
ஏ ராணி அக்கா போவோமா காசு எடுக்க?
அடியே வாட்டி வாட்டி, உனக்கு தாண்டி இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னங்கட்டி தெருமுக்குள்ள நின்று மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க கூட்டம் கூடுறனா மரத்தடியில தானே கூடுவீங்க. வாங்க சரோஜாக்கா, இந்த பேங்க் வர போக வேண்டியது இருக்கு, அதே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்கக்கா போறீங்க? ராணி, நான் மார்க்கெட்டுக்கு போறேன் ராணி. நானும் மார்க்கெட்டுக்கு தான் போறேன். மார்க்கெட் சைடு தானே பேங்க் இருக்கு, வாங்க எல்லாரும் சேர்ந்தே போவோம்.
சபா என்ன வெயிலு என்ன வெயிலு, மணி பத்து தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் உச்சி மண்டைய பொளக்குதே.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த வருஷம் வெயில் ரொம்ப கடுமையாத்தே இருக்கு. வெயிலுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன், எங்க நீந்தே லேட் ஆக்கி புட்ட.
அக்கா இப்ப தானக்கா பத்து மணியே ஆகுது, என்னக்கா நீ? ஏக்கா பேங்க்ல காசு எடுத்தோன்னே எனக்கு ஜில்லுன்னு ஜூஸ் வாங்கித்தாக்கா.
ஏட்டி முதல்ல காசை எடுப்ப முடி, எடுத்த பின்னாடி எல்லாம் வாங்கி தரேன் உனக்கு. சின்ன பொண்ணு, நீ பேங்க்ல போய் முன்ன பின்ன காசு எடுத்திருக்கியா?
ஆமா, என் வீட்டுக்காரரு கட்டுக்கட்டா பேங்க்ல போட்டு வச்சிருக்காரு பாரு, நான் போய் எடுத்துட்டு வர்றதுக்கு. போ வசந்தி அக்கா, நான் எங்க எடுத்தேன்?
ஏட்டி அப்ப பேங்க்ல நீ காசெல்லாம் எடுத்தது இல்லையா?
அதெல்லாம் எடுத்தது இல்லக்கா, என் வீட்டுக்காரர் தான் ஒரு கார்டை வச்சு ஏடிஎம் மிஷின்ல போட்டு காசு எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு, அதை ஏன் செலவு பண்ணுவேன்.
ஐயோ, நீனும் பணம் எடுத்தது கிடையாதாடி, இப்ப என்ன செய்யறது?
ஏன் ராணி அக்கா கவலைப்படுற? அதெல்லாம் கவலைப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. மறந்துடாம அந்த அட்டையை எடுத்துட்டு வந்தியா?
அந்த அட்டைய பத்திரமா இந்த பர்சுக்குள்ள வச்சிருக்கேன்டி.
அப்புறம் என்னக்கா, அந்த அட்டையே ரொம்ப முக்கியம், அதைத்தான் எடுத்துட்டு வந்துட்டீல. ஏடிஎம்ல போய் அதை வச்சா காசு வந்துட போகுது. வாக்கா.
வசந்தி, சரோஜாக்கா, நீங்களும் ஏடிஎம்க்கு வாங்க, பணத்தை எடுத்துட்டு நானும் மார்க்கெட்டுக்கு வரணும். ஆ சரி ராணி. சரி வாக்கா போவோம். நிக்க நிக்க பாரு வெயில் என்னமா அடிக்குதுன்னு. ஆ போவோம்.
ஆத்தாடியோ, எத்த தண்டி ரூம்பு, உள்ளக்க வந்தோம்னா குளு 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 குளுன்னு இருக்கே. ஏ ராணி அக்கா, இத்த தண்டி ரூம்புக்குள்ள ஒரு மனுஷாலையும் காணாமே. அடியே சின்ன பொண்ணு, ஆளே இல்லாத இந்த பேங்க்ல யார்கிட்டடி போய் காசை வாங்குறது?
அக்கா இது பேங்க் இல்லக்கா, ஏடிஎம் மிஷினு. நீ கொண்டு வந்திருக்கீல ஒரு கார்டு, அதை கொடுத்தா காசு கொடுப்பாக்கா.
ஓ அப்படியே சின்ன பொண்ணு, அந்த கார்டை கொடுத்தோம்னா காசை கொடுத்துருவாங்களா?
ஆமா ராணி அக்கா, தந்துருவாங்க, வாங்கிட்டு போயிடலாம்.
இது என்ன டீ புதுசா இருக்கு, ஒரு கார்டை வச்சா பணத்தை கொடுக்குமா? எங்க பாப்போம்.
ராணி அக்கா, கொண்டு வந்த கார்டை அந்த மிஷின்ல வச்சுப்புட்டு உனக்கு எம்புட்டு அமௌண்ட் வேணும்னு கேளு ராணி அக்கா, தரும்.
ஏட்டி இந்த அட்டையை எங்கிட்டி வைக்கிறது?
அக்கா அந்த பெரிய ஓட்டையா இருக்குல்ல, அதுக்குள்ள தள்ளி விடுக்கா, உள்ளக்க போய்க்கிறோம்.
அடியே சின்ன பொண்ணு, உள்ளக்க போட்ட திரும்பி எடுக்க முடியுமா? எங்க மாமா வேற இத பத்திரமா கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் அந்த ஏடிஎம் மிஷினு காசையும் கொடுத்து இந்த அட்டையும் வெளியில தள்ளி விட்டுருங்கா.
ம் சரி டி. சின்ன பொண்ணு, கார்டு உள்ளக்க போயிருச்சுடி.
ஆ சரிக்கா, உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு அந்த பொட்டிட்ட சொல்லு, தரும்.
ஏடிஎம்முக்குள்ள இருக்கிற சாரே, என் பேரு ராணி, எனக்கு ஒரு மூவாயிரம் வேணும், நீங்க கொடுத்தாதே மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கணும், காய்கறி வாங்கணும், சீக்கிரமா எடுத்து தாங்க. என்னடி சின்ன பொண்ணு, காசு மூவாயிரம் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எடுத்தே தரமாட்டாங்க.
ராணி அக்கா, உங்க வீட்டுக்கார பேர்ல தானே அந்த அட்டை பேரு இருக்கும், உன் பேரையும் உங்க வீட்டுக்காரையும் சேர்த்தாப்புல சொல்லு, அப்பத்தேன் தருவாங்க.
ஆ சரி. பெட்டிக்குள்ள இருக்கிறவங்களே, என் பேரு ராணி, எங்க வீட்டுக்கார பேரு பாண்டி, எங்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க, வீட்டு செலவுக்கு வேணும். அடியே என்னடி டிங்கி டிங்கி டிங்கின்னு சத்தம் தான் வருது? என் பேரையும் சொல்லிட்டேன், என் புருஷன் பேரையும் சொல்லிட்டேன், காசை மட்டும் தர மாட்டேங்குது. ஏ ராணி அக்கா, உங்க வீட்டு விலாசத்தையும் சேத்தாப்புல சொல்லுக்கா, அப்பத்தையும் காசு தரும். ஆ சரி வசந்தி. ஏடிஎம் மிஷினுக்குள்ள இருக்கிற சாரே, இங்க பாருங்க, என் பேரு ராணி, எங்க வீட்டுக்கார பேரு பாண்டி, எங்க வீடு குரங்கு பெட்டி தெருவுல அஞ்சாவது வீடு, மஞ்சள் கலரு பெயிண்ட் அடிச்சிருக்கும், அங்க வந்து கேட்டு பாருங்க. ராணி பாண்டின்னு சொன்னாலே எங்க வீட்டை எல்லாரும் காட்டி விடுவாங்க. எனக்கு இப்ப குடும்ப செலவுக்கு ஒரு மூவாயிரம் தேவைப்படுது, காசை கொடுங்க. என்னங்கடி இது, என் பேரையும் சொல்லிட்டேன், என் வீட்டுக்கார பேரையும் சொல்லிட்டேன், நாங்க இருக்கிற வீட்டு அட்ரஸையும் சொல்லிப்புட்டேன், காசு கொடுக்க மாட்டேங்குது. ஒருவேளை இந்த மிஷினுக்கு கீழே எதுவும் காசு கீசு போட்டு வச்சிருக்குமா?
ஏக்கா மிஷினுக்கு கீழே இருந்துலாம் காசு வராதுக்கா, அந்த அருக்குல பெரிய ஓட்டை அதுல இருந்துதாக்கா காசு வரும்.
அடியே சின்ன பொண்ணு, ராணி இவ்வளவு சொல்லியும் அந்த மிஷினை நம்ப மாட்டேங்குது பாருவே. நீ படிச்ச பிள்ளை தானே, ராணி சொல்றது உண்மைதான், போய் சொல்லு. ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்னா கேட்டாலும் கேட்கும் அந்த மிஷினு, போய் சொல்லு.
ஆ சரி. ஏடிஎம் மிஷினுக்குள்ள இருக்கிறவங்களே இங்க பாருங்க, என் பேரு சின்ன பொண்ணு, இந்த ராணி அக்காதே உங்ககிட்ட பணம் வாங்க வந்திருக்காங்க. அவங்க சொன்னது எல்லாமே உண்மைதே. அவங்க வீட்டு பக்கத்துலதே நானும் இருக்கேன், அதெல்லாம் அவங்க பொய் சொல்றவங்க கிடையாது. ஒழுங்கா காசை கொடுங்க, எனக்கு வேற ஜூஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க காசை கொடுத்தாதானே ஜூஸ் வாங்கி தருவாங்க. இப்படி ஏன் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா காசை கொடுங்க.
என்ன ராணி அக்கா, நீங்க சொன்னது எல்லாம் உண்மைதான் சொன்னாலும் அது கேட்க மாட்டேங்குது. மணியை மட்டும் டிங்கி டிங்கி டிங்கின்னு அடிக்குது.
அடியே, எனக்கு என்னடி தெரியும்? முன்ன பின்ன இந்த பெட்டியில வந்து காசுலாம் நான் எடுத்தது கிடையாதுடி. ஏன் இந்த மிஷின் இப்படி பண்ணுது? உங்க வீட்டு பணத்தை தானே நீங்க கேக்குறீங்க. தள்ளு, நான் போய் கேக்குறேன். இங்க பாருங்க, இந்த பொட்டிக்குள்ள இருக்கிறவங்களே, என் பேரு சரோஜா. இந்த பணம் கேட்டு வந்திருக்காளே இவதான் ராணி. இவ வீட்டுக்கார பேரு பாண்டி. என் வீட்டுக்கு பின்னாடிதான் இருக்காங்க. சொந்த வீடுலாம் வச்சிருக்காங்க. ராணி புருஷன் கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்க. அதெல்லாம் நம்பி காசை கொடுக்கலாம். நீங்க தெருவுக்குள்ள வந்து ராணி வீடுன்னு கேட்டாலே மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்ச வீட காட்டுவாங்க. கொடுங்க காசை. அடியக்கலா, இந்த மிஷினிட்ட எல்லாமே சொல்லியாச்சு. சொன்ன பின்னாடியும் காசு தர மாட்டேங்குது பாருங்க. எவ்வளவு கொழுப்பு இதுக்கு. இந்த மிஷினுக்குள்ள இருந்து பணம் எடுக்க ஒரு ஆளு ரெண்டு ஆளுவே வருவாங்க. நம்ம எல்லாரும் கூட்ட கூட்டமா வந்திருக்கோம்ல, அதான் மிஷினுக்குள்ள உள்ளவர் சந்தேகப்படுறாரு போல இருக்கு. நம்ம எல்லார் பேரையும் சொல்லுவோம், அப்பத்தேயும் கொடுப்பாரு போல இருக்கு.
ஆமா, வசந்தி அக்கா சொன்னதும் சரிதேன். எல்லாரும் அவங்க பேரை சொல்லுங்க.
இங்க பாருங்க, ஏடிஎம் குள்ள இருக்கிறவங்களே, என் பேரு சரோஜா. என் வீட்டு பின்னாடிதான் ராணி வீடு இருக்கு.
என் பேரு சின்ன பொண்ணு, இந்த ராணி அக்காவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
என் பேரு ராணி, என் வீட்டுக்கார பேரு பாண்டி. நான் தான் காசு எடுக்க வந்திருக்கேன். மூவாயிரம் ரூபாய் தான் கேட்டேன், கொடுங்க. என் பேரு வசந்தி, நானும் ராணி அக்காவோட ஃப்ரெண்டு தான். சீக்கிரமா மூவாயிரத்தை கொடுங்கங்க. நான் மார்க்கெட்டுக்கு வேற போய் பொருட்கள்லாம் வாங்கி வீட்டுல போய் சமைக்கணும். லேட் ஆயிடுச்சுன்னா என் மாமியாரு கிழிக்கும். ஏ ஏடிஎம் குள்ள இருக்கிறவனே, உனக்கு என்ன பேதியா புடிச்சு போச்சு? என்னமோ உன் வீட்டு காசை கேட்ட மாதிரி நீ கொடுக்க மாட்ற. என் புருஷன் வீட்டு காசு தானே, மூவாயிரத்தை குடுக்கறிய, இப்ப என்ன?
பாவம் அந்த ராணி அக்கா, அது என்ன வாங்கி திங்க காசு எடுக்குது? வீட்டுக்கு பொருள் வாங்கி போடத்தேன் காசு எடுக்குது. ஒழுங்கா குடுங்க.
ராணி அக்கா ஏடிஎம் கரெக்ட இப்படிலாம் கோவமா பேசாதக்கா, அப்புறம் கோவப்பட்டு காசு தராம போயிட போறாரு. ஏன் ஏடிஎம் குள்ள இருக்கிறவங்க இப்படி பண்றான்னு தெரிய மாட்டேங்குதே. இவ வேற பாவம், பொருளை வாங்கிட்டு போய் சமைக்கணும். கள்ளு சின்ன பொண்ணு, நானும் போனா போது போனா போதுன்னு விட்டா ரொம்ப தான் இந்த ஏடிஎம் குள்ள இருக்கிறவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மிதி மிதிச்சாதான் தருவாங்க போல இருக்கு. தள்ளு அங்கிட்டு. என் புருஷன் வீட்டு காசை குடுக்கலைன்னா இந்த மிஷினை உடைச்சு புருவேன். ஒழுங்கா மரியாதையே மூவாயிரத்தை குடு. ஏன் ராணி அக்கா மிஷினை போட்டு இந்த உத உதையறியே, இப்படிலாம் உதைய கூடாதுக்கா.
விடு வசந்தி அக்கா, ராணி அக்கா உதச்சாத்தேன் காசை கொடுக்கும். அம்மல் எவ்வளவு கெஞ்சி கெஞ்சி காசை கொடு காசை கொடுன்னு கேட்டா எவ்வளவு திமிரு, கொடுக்க மாட்டேங்குது.
அடியே சின்ன பொண்ணு, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி. ராணி அக்கா நீ வாக்கா, தெரிஞ்சவங்க யாராவது கூட்டிட்டு வந்து பணம் எடுப்போம். நீ வாக்கா, கோவப்படாத. அட ஆத்தே, பயங்கரமான சவுண்ட் இல்ல கேக்குது. போலீஸ் யாரும் வராங்க போல இருக்கு. வாங்க ராணி அக்கா, ஓடிடுவோம்.